Hello friends, welcome to our CasualwithBM channel. Tnpsc Group 4 exam release ஆச்சு, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதற்கான நோட்டிஃபிகேஷனுக்கு அப்ளை வீடியோ நம்ம சேனலில் வந்து போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து வரப்போகுது. இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை மாற்றியே வந்து ஆகணும். ஏன்னா 28ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு. ஓகேவா? ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். யாராச்சும் வந்து மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் வந்து அதை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Tnpsc பார்த்தீங்கன்னா இப்போது டேட் வந்து 28ஆம் தேதியோடு முடிய போகுது. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் நைட்டு 12 மணி வரலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? யாராச்சும் அப்ளை பண்ணணுன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய நிறைய பேருக்கு விண்ணப்பிச்சு கொடுத்துருந்தோம். PSTM சர்டிஃபிகேட்டும் சரி, இல்லை TNPSCயாக இருந்தாலும் சரி, ஆன்லைனில் அப்ளை பண்ணுற எல்லா ஜாப்ஸுக்குமே அப்ளை பண்ணி கொடுத்துருந்தா இருக்கும். இதுக்கும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம எல்லாருமே ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டா வந்து கரெக்ஷன் பண்ணுவோம் இல்லையா? அதற்கான டேட்ஸ் வந்து மார்ச் 4ஆம் தேதியிலேருந்து மார்ச் 6ஆம் தேதி வரலும் கொடுத்துருக்காங்க. யாராச்சும் மிஸ்டேக் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா மாற்றிக்கலாம். ஓகேவா? 28ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஓகேவா? 28ஆம் தேதிக்கு முன்னாடி என்ன இன்றைக்கி என்னன்னு கூட நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதற்கான எக்ஸாம்ஸ் பார்த்தீங்கன்னா Tnpsc Group 4 exam June 9ஆம் தேதி வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? ஆனால் அப்ளிகேஷன் போகிறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி 28. ஓகேங்களா? அதுக்குள்ளே நீங்கள் சப்மிட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் 4 to 6 date கொடுத்துருக்காங்களா, மார்ச் 4 to 6, அதில் வந்து கரெக்ஷன் பண்ண முடியும். ஓகேவா? இப்போ வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷனெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் இப்போவே வந்து கூட கரெக்ஷன் பண்ணிக்கலாம் 28ஆம் தேதிக்குள்ளே. ஓகே, நம்ம எல்லாருக்குமே தெரியும், கூகுளில் TNPSCன்ட்டு டைப் பண்ணால் போதும், ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். இதில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அப்ளை ஆன்லைன் அப்படின்ற ஆப்ஷன், செகண்ட் ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நிரந்தர பதிவு விவரங்கள் அப்படின்ற ஆப்ஷன். ஓகேங்களா? உங்களோட OTR பேஜுக்கு வந்து இது உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு போவோம். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சுன்னு இருக்கிறவங்க, அதான் அப்ளை பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு உங்களுக்கு வந்து தெரியும் இல்லையா, நம்ம சேனல் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம். சப்போஸ் யூசர் ஐடி பாஸ்வேர்டு மறந்துட்டிங்கன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் Tnpsc notification பற்றி எல்லா டீட்டெயில்ஸ், சிலபஸ் பற்றி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துட்றேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு போட்டுட்டு இங்கே சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷனை வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓகேங்களா? உங்களோட பேர் போட்டு உங்களோட அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் கரண்ட் ஆப்ஷன் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அப்ளிகேஷன் ஒன்று இதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதுவரையிலும் நீங்கள் என்னென்னலாம் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்களோ அதனோட எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இருக்கும். இதில் முக்கியமானது நம்ம என்ன பார்க்க வேண்டியதுன்னா லாஸ்ட்டில் இருக்கும் குரூப் 4 அப்படின்ட்டு. இதில் வந்து ஸ்டேட்டஸ் வந்து காமிப்போம், இப்போ என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்ட்டு. கன்ஃபார்ம்டு அப்படின்னு வந்து இருக்கணும். ஓகேவா? அப்படின்னு இருந்தால் தான் உங்களோட அப்ளிகேஷன் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்ட்டு அர்த்தம். சப்மிட் பண்ணி கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு. சப்போஸ் இங்கே ஏதோ நான் கன்ஃபார்ம்டு பட் not paid அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபீஸ் கட்ட வேண்டியவங்க கட்டிக்கோங்க. ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேமெண்ட் ஒரு சில பேருக்கு ஃபெயிலியர் ஆகிடலாம். அவங்களுக்கு வந்து கீழே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சப்போஸ் உங்களுக்கு பேங்க்லேருந்து டிடெக்ட் ஆகிடுச்சு, ஆனால் வந்து இங்கே பேமெண்ட் வந்து காட்டலைன்னா 24 ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள், அது வந்து உங்களுக்கு பேங்க்குக்கு ரிட்டன் அனுப்பிடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதுலேயே வந்து ஓகேவும் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் 24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி தான் வந்து செக் பண்ணணும். ஆஃப்டர் 24 ஹவர்ஸு அது வந்து உங்களுக்கு ரிட்டன் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? அமௌண்ட்டு அப்போ நீங்கள் திரும்பி கூட பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் யாராச்சும் ஏதாச்சும் நான் மிஸ்டேக் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா எடிட் ஆப்ஷனில் போய்ட்டு நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எடிட் பண்ணுறவங்க தயவு செஞ்சு எடிட் அந்த பர்டிகுலர் இதுவை மட்டும் பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாது. அடுத்தடுத்த ஆப்ஷனில் போய் லாஸ்ட்டாக சப்மிட் வரலும் நீங்கள் பண்ணால் மட்டும்தான் அது கம்பல்சரி வந்து எடிட் பண்ண முடியும். ஓகேவா? அதை வந்து எல்லாருமே மைண்டில் வச்சுக்கோங்க.
நீங்கள் அந்த ஸ்டேட்டஸை முக்கியமாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதில் வந்து I am willing to be considered அப்படின்ற மாதிரி ஆப்ஷனோ இல்லை மேலே name of the post applying ஃபார்னு இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷன் பாருங்கள். அதில் வந்து முக்கியமாக நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த ஆப்ஷன் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஃபாரஸ்டரு அப்புறம் வந்து நார்மலாக குரூப் 4 போஸ்ட் அப்படியெல்லாம் கொடுத்துருந்தாங்க இல்லையா, அதில் வந்து நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்றத வந்து தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சப்போஸ் ஒரு சில பேர் PSTM சர்டிஃபிகேட்லாம் இப்போ ஆட் பண்ணணும்னு நினைப்பீங்க, அவங்க எல்லாமே எடிட் ஆப்ஷனில் போய் எடிட் பண்ணிக்கலாம். அதற்கான வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதே மாதிரி மார்ச் 4ஆம் தேதி நம்ம சேனலில் வந்து வீடியோ போடுவோம், எப்படி வந்து TNPSCயில் எடிட் பண்ணுறது அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றின மோர் இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thanks for.